Hello everyone, welcome to Svfashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெஹங்கா ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து லெஹங்கா வந்து டாப் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக என்ன கட்டிங் போடுவோமோ சேம் அதே தான். லென்த்து மட்டும் வந்து கொஞ்சம் நம்ம கீழே வந்து இறக்கி வச்சுருக்கோம். ஸோ இதே மாதிரி இது வந்து பேக் ஹுக்குன்றதுனால வந்து பேக் சைடு நான் வந்து ரெண்டு பக்கமாக நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா லெஹங்காவில் எப்போவுமே வந்து டிசைன் வந்து உங்களுக்கு பெருசாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஷேப்புக்கு எப்போவுமே ட்ரா வர இது ஸ்டிச் பண்ணாதீங்க. ஸோ நான் வந்து நம்ம நார்மலாக என்ன ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து மேல் தையல் போட்டு எடுத்துக்கலாம். சாட்டின் கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால இதில் வந்து ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப பார்த்து பொறுமையாக தான், ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்கிறதுனால பார்த்து வந்து பொறுமையாக தான் இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால் இதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துக்கிச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நான் ஃபுல்லாகவே வந்து மேல் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ ஸ்டிச் பண்ண சொல்ல வந்து நீங்கள் ஸ்டோன் அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக முன்னாடியே பார்த்துட்டு எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஊசி உடையிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாகவே வந்து தச்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சாட்டின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்ததுனால ஸ்டிச்சிங்குமே ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது இதில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு எனக்கும் இந்த ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நான் பேக் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வச்சு நான் மடித்து தச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கால் இன்ச்சுக்கு நான் தையல் போட்டு மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி எக்ஸஸ்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து நான் தச்சிக்கிறேன். ஸோ கிளாத் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கனால ஸ்டிச்சிங்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ இப்போ நான் வந்து பேக் டாட் பிடிச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஒன் சைட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இதே மாதிரி வந்து இன்னொரு பக்கமும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ரெண்டு பக்கமே வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இது வந்து வி பட்டி ஊ பட்டிலாம் வந்து தச்சு எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து பிரின்சஸ் கட் வந்து போ சொல்லிக் கொடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ இது நம்ம ஸ்டிச் பண்ணுறதுமே வந்து பிரின்சஸ் கட்டில் தான் வந்து ஈஸியான மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்த டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோஸை நான் அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ ஒன் கே ரீச் ஆகிறதுக்கு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோஸ்லாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து கிளாஸஸ்மே அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ ஆன்லைன் கிளாஸும் எடுத்திருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸும் வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு ஒன் வீக்லேயே வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பண்ண ஒர்க்ஸ்லாம் போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்குமே வந்து ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து கற்றுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். ஸோ இதோட வந்து பேக் லென்த்து என்ன லென்த்தோ அதே லென்த்துக்கு நான் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபோர்டீன் இன்ச்சா ஃபோர்டீன் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு, ஸோ நார்மலாக வந்து நம்ம லென்த்து வந்து பஸ்ட்டு லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சு. ஸோ நைன் இன்ச்சில் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணுற ஈஸி மெத்தட்லாம். ஸோ இந்த மாதிரியே ட்ரா பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஸ்டோன் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே வந்து நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நார்மல் நம்மளோட செ செஸ்ட்டு லென்த்து வந்து பார்த்திங்கன்னா eight and half nine inches அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது ஒருத்தவங்களுக்கும் டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ என்ன மா என்ன லென்த் இருக்கோ அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் கீழேருந்து ஒன் இன்ச்சில் கொண்டு போயிட்டு நான் அப்படியே கால் இன்ச்சில் வந்து முடிச்சு எடுத்துக்கிறேன். இதுலேயே வந்து கட்டிங் போட்டும் வரும் பிரின்சஸ் கட். இது வந்து பிகினர்ஸ்க்கான மெத்தட். இது வந்து இந்த மாதிரியான ஈஸி மெத்தடில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்ட்டு. ஸோ இதோட இப்போ எக்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் என்ன மெஷர்மெண்ட்டோ அதே மெஷர்மெண்ட்டுக்கு நான் வந்து சைடில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸஸ்லாம் வந்து மடிச்சு தச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்க கிளாத்தெல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பிரின்சஸ் கட்டோட இன்னும் தெளிவான விளக்கம் வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவ் வச்சு கீழே வந்து இந்த பார்டர் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவ் தான். ஸோ அதிலே வந்து இந்த மாதிரியான சின்னதாக பஃப் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் இந்த எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்தெல்லாம் எடுத்து நம்ம நெட்டடில் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி அட்டாச் பண்ணி கீழே வந்து இதே மாதிரி வந்து நம்ம அந்த டிசைனை வந்து அப்படியே கீழே வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கால் இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் friends, இவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இதோட ஃபினிஷிங் வந்து பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பேக் ஹுக் வச்சு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பஃப் ஸ்லீவில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி நிறைய டிப்ஸோடு சந்திக்கிறேன். பாய்.